ரெண்டு விதமான கமெண்ட்டு நம்ம சேனலில் வரும். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று எதிரானது. ஆனால் ரெண்டையுமே நான் வந்து அக்ரி பண்ணுவேன். அது என்னென்னு இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறவாங்க. கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா என்னோடய நல்லதுக்கு தான் சொன்னாங்க, அதனால தான் நான் அதை பற்றி பேசுகிறேனே. சில கமெண்ட்லாம் வரும், கருவாச்சி, கருப்பி, கருக்கை அப்படி இப்படின்லாம். அதெல்லாம் நான் இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன், கண்டுக்கவே மாட்டேன், சரிங்களா. ஆனால் என்ன கமெண்ட் சொல்கிறாங்கன்னா நல்ல விதமாக சிலவங்க வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், கிரிட்டிசிசம் சொல்ல முடியாது, நம்மளோட நல்லதுக்காக சொல்லுவாங்க. அந்த மாதிரி அக்கா நீங்கள் கொஞ்சம் மேக்கப்பும் ஹேர் ஸ்டைலும் மாற்றினீங்கன்னா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, அக்கா ஹேர் ஸ்டைல் மா தப்பாக நினச்சிக்காதீங்கலாம் சொல்லி சொன்னாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து இது ரிலேட்டடாக கொஞ்சம் கொஞ்சம், நிறைய இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வரும். அதே மாதிரி இன்னொரு சைடு நீங்கள் ஏன் ஒரி பண்ணுறீங்க, அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஓகேங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி மேக்கப் பண்ணுறதுல வந்து எனக்கு இஷ்டம் இல்லைங்க. ஏன்னா எனக்கு ஆயிலி ஃபேஸ் தான். எனக்கு ஒரு பவுட்ரு போட்டால் கூட பார்த்திங்கன்னா இஷ்டம் இல்லைங்கிறத விட ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாகவே எனக்கு ஃபீல் ஆகும். அப்படியே ஏதோ ஃபேஸில் வந்து மேலே அப்ளை பண்ணி இச்சிங்காக இருக்கிற மாதிரி. ஆனால் ஸ்கின் கேர் பண்ணுவேன் நான், மாய்ஸ்சரைசர் போடுவேன், சன்ஸ்க்ரீன் போடுவேன். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பேக் போடுறது, ஃபேஸ் மெயின்டைன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கின் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நானும் ஒரு ஹியூமன் பீயிங் தானே, பார்க்குறதுக்கு வந்து பிரைட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்காக நான் எடுக்கிற முயற்சிகள் வந்து வேறு விதமாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் ஆண் பெண் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தங்களை வந்து நல்லா வச்சுக்கணும், நல்லா பார்க்குறக்கு இருக்கணுங்கிறது வந்து ஒரு இயல்பான ஹியூமன் நேச்சர். அந்த மாதிரி ஏதாவது தாட் இல்லைன்னா தான் அவங்கள செக் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிலவங்க வந்து நல்லதுக்கு, ஏன் எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்கங்க, நீங்கள் சொன்ன கமெண்ட்டை எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் கமெண்ட்டை படிக்கும் போதே எனக்கு ஃபீல் ஆகும், இவங்க நமக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். அந்த வேர்ட்ஸ் வச்சு நம்ம படிக்கும் போது ஃபீல் ஆகும்ல. நான் எப்போவுமே ஃபீல் பண்ணுவேன். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஜஸ்ட் லைக் that படிக்க மாட்டேன். நீங்கள் என்ன சென்ஸில் சொல்கிறீங்கிறத நானும் என்னால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து நான் இதை தப்பாக நினைக்கல, அதனால தான் இந்த எடுத்தே பேசுகிறேன். இல்லைன்னா போ இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். எங்கள் அம்மா கூட சொல்கிற விஷயந்தான், ஹேர் ஸ்டைலை மாற்று, ஃபேஸை எதுக்காதாச்சும் பண்ணு, ஃபேஸை ஒவ்வொரு பிள்ளைங்க என்ன அழகாக வருது, அப்படி இருந்துச்சு, அது என்னென்னமோ போட்டுச்சு, அதுக்கப்புறம் முகமே மாறிடுச்சு, நீ ஒன்றுமே போட மாட்டேங்கிறம்மா. என்னோட போட்டால் சே முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்கின்ல சேர மாட்டேங்குதுங்க. எனக்கு எதுவுமே கொஞ்சம் பவுட்ரு போட்டாலுமே கொஞ்சம் இச்சிங் ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரேராக ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மட்டும் பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் டோன்னு ஒரு பவுடர் இருக்குல்ல, அந்த பிங்க் கலர் டப்பாவில் வரும், அது மட்டும் வச்சுருப்பேன். அது அந்த ஃபங்க்ஷனை மே ஏன்னா போனோன்னு கேட்பாங்க, என்ன முகத்துக்கு ஒன்றும் போடலையா, ஏன் இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படிம்பாங்களேங்கிறதுக்காகவே அந்த ஒரு டென் மினிட்ஸ் மேனேஜ் பண்ணுறதுக்காக ஒன்ஸ் அதுலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நான் கர்ச்சீஃப் எடுத்து முதல்ல பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெட் பண்ணிவிட்டு என் ஃபேஸை வந்து வைப் பண்ணி எடுத்தால் தான் எனக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லைன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன அப்படியே பப் குட்டி குட்டியாக பபுள்ஸ் பபுள்ஸாக அந்த மாதிரி வந்துடும். ஸோ ஃபேஸ்க்கு நான் எதுவுமே போட மாட்டேன். பட் மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன் போடுவேன். ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு பார்த்தீங்கனாலே என்ன பண்ணுவேன்னா இமீடியட்டாக வந்து ஏதாவது ஃபேஸ் பேக் போடுறது, ஸ்கின் கேர் பண்ணுறது தான் என்னோடய ஒரு பழக்கம்னே சொல்லலாம். அதே மாதிரி இதெல்லாம் கண்டுக்காதீங்க, நீங்கள் இருக்கிற மாதிரியே இருங்க, அதுதான் அழகு, நீங்கள் அழகாக தானே இருக்கீங்கலாம் சொல்லும்போது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த கமெண்ட். அதனால தான் சொன்னேன் ரெண்டு டிஃப்ரெண்ட் கமெண்ட்ஸு, பட் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டானது. ஆனால் ரெண்டையுமே எனக்கு பிடிக்கும். உண்மையிலே இந்த ரெண்டு தாட்டும் வேணுங்க. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கேர்லி ஹேர், ஸோ நான் முன்னாடி ஹேர் ஸ்டைலை மாற்றணும்னு நினைக்கிறேன். பட் அது முடியலங்கும் போது நம்ம அப்செட் ஆகிடக்கூடாது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணணும், நம்மளை நம்மளே செல்ஃப் லவ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம நம்மளை முதல்ல செலிப்ரேட் பண்ண கற்றுக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பை ஹாப்பியாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களுக்காக உங்களை தவிர வேறு யாருமே வரமாட்டாங்க ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறங்கிறத வந்து நீங்கள் மனசில் எப்போவுமே வச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய சஜஷனு. ஸோ இந்த ரெண்டு கமெண்ட்டையுமே நான் வந்து ஆதரிக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலேங்க என்னை மாற்றுங்கன்னு சொன்னவங்களையும் நான் அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் அம்மாவும் என்னோட ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு பர்சன் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அப்புறம் என்னை ரொம்ப கேர் பண்ணி சொன்னீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன் சொன்னால அப்போ நான் சொல்லுவேன், இந்த மாதிரி என்னால் மாற்ற முடியலையே, என்ன பண்ணுறது, எனக்கு ரொம்ப டவுனாக ஃபீல் ஆகுது அப்படின்னு ரொம்ப இன் டீப்பாக நான் ஷேர் பண்ணிப்பேன். இந்த ட்ரெஸ் கூட பாரு எனக்கு ஃபிட்டே ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, ஸோ வெயிட்டு அப்படின்னு நான் ரொம்ப புலம்புற ஒரு பர்சன். அவங்களுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ எல்லாம் அழகாக தான் இருக்க, ஏன் கவலைப்படுறன்னு சொல்லி என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே நம்ம லைஃப்பில் இருக்குது. அது யூடியூப்பில் எனக்கு கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே உங்கள் எல்லாத்தோட கமெண்ட்ஸையும் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ பாசிட்டிவாக எனர்ஜியாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி தான் லைஃப்பில் நிறைய விஷயம் நம்ம பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா ஹேர் ஸ்டைல் வந்து நான் ரொம்ப வருஷமாக பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணுவேன். அந்த டைமில் வந்து எதுவுமே செட் அமையாது, யாருமே வந்து எனக்கு இது வரைக்கும் சொல்யூஷன் சொன்னதில்லை. அப்புறம் அதை அப்படியே உடனே அடுத்த இடத்துல ட்ரை பண்ணுவேன், அப்புறம் அப்படியே ட்ராப் அவுட் பண்ணுவேன். நம்ம லைஃப்பில் பிரச்சனைங்க வந்துடும் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைங்களை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி ஓடுவேன். அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக காமாக ஒரு இடத்துக்கு வரும்போது திரும்ப ஏதாச்சும் இந்த மாதிரி போவேன். அந்த மாதிரி தான் கண்டிப்பாக ஹேர் ஸ்டைல் மாற்றும் போது உங்களோட கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணிக்குவேன். அதே மாதிரி லைஃப்பில் எல்லாமே அப்படி தாங்க. நமக்கு வந்து ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். பட் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கும் போது கொஞ்சம் அதை அக்செப்ட் பண்ணி அது கூடயே வந்து ட்ராவல் பண்ண கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய அனுபவம். ஸோ ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப மாற்றணும்னு நினச்சி இறுக்கி புழிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், சக்கை ஆயிரும். ஸோ அதனால தான் நான் வந்து ரெண்டு கமெண்ட்டையும் ஆதரிக்கிறேன்னு சொன்னேன். இந்த மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்க என்ன சென்ஸில் பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே வந்து நம்மளை கிண்டல் பண்ணுறதுக்கு குறை சொல்கிறதுக்குன்னு கிடையாது. நிறைய பேர் இப்படி இருந்தால் நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் நம்மளால் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா நம்ம தப்பு பண்ணுறோங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம கரெக்ட் பண்ணுறோங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது.
சில விஷயத்தை வந்து உடனே மாற்றிக்க முடியாது. இப்போ எனக்கெலாம் சொல்லுவாங்க, சட்டுன்னு பேசிடாத, நீ நினைக்கிறத டப்புன்னு பேசுகிற, அப்படி பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் சொல்லுவேன், என்னால் அப்படி பேசாமல் இருக்க முடியல, நீ என்ன ஃபீல் பண்ணுறியோ அதை அப்படியே காமிச்சிட்ற மூஞ்சில், அப்படி காமிக்காத, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, வெளியே காமிக்காத, இது லைஃப்க்கு நல்லதில்லை அப்படின்னு எனக்கு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தெரியாதுமா, நீ ஒரு லைஃப்குள்ளே போகும்போதெல்லாம் கஷ்டம் அப்படின்ட்டு. பட் ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இன்னுமே வரல. ஆனால் நான் சொல்லுவேன், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் என்னால் மாற்றிக்க முடியலையே, என்ன பண்ணுறது, என்ன கண்ட்ரோல் இல்லாமல் எனக்கு அது வந்துடுது. பத்தாததுக்கு அப்படி மறைக்கும் போது வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் எனக்கு நானே வந்து ட்ரூவாக இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது, எனக்கு ஹாப்பியாக இருக்க மாட்டேங்குது, அதனால தான் என்னோடய ஃபீலிங்ஸை எக்ஸ்போஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். பட் ஆனால் கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி கண்டிப்பாக இன்னொரு பத்து வருஷம் கழிச்சிருக்க மாட்டேன். இன்றைக்கி இருக்கிற மாதிரி என்னோடய அறுபது வயசில் இருக்க மாட்டேன், எண்பது வயசில் இருக்க மாட்டேன், ஏன் நூறு வயசில் இன்னும் நிறைய மாறி நிறைய விஷயம் தெரியாமல் மறந்து அப்படி இருப்பனோ? கண்டிப்பாக இருப்பேன். ஆனால் உண்மையில எனக்கு வந்து ஒரு ஒரு எய்ம் என்னோடய லைஃப்லன்னு பார்த்தீங்கன்னா, நான் அதை காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டேன்னா ஹெல்த்தியாக மாறணும், லாங் லைஃப் ஹெல்த்தியாக இருக்கணும், ஹாஸ்பிட்டல் போகாமல் அப்படின்ட்டு. உண்மையிலே டயட்டெல்லாம் ஆரம்பிக்கவே முடியலங்க. எனக்கு என்னமோ ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒன்று வந்து நான் வந்து கட் ஷார்ட் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் மோடுக்கு போகணும், என் மைண்டுக்கு ரெஸ்ட் தேவைப்படுது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நைட் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஃபஸ்ட்டு அந்த சானியா உடம்பு சரியில்லாமல் போய் என்னோடய தூக்கம் டிஸ்டர்ப் ஆச்சு. அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தூக்கமே வரல. அதே மாதிரி மைண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்கிற மாதிரி இருக்குது. டைமும் ஒர்க்குனால ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு குட்டி பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஏன்க்கா வீடியோ போடல அப்படின்னு கேட்பீங்கல்ல, அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு பிரேக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டினியூவாக வீடியோ போட மாட்டேன் அப்பப்போ. ஏன்னா என்னால் எனக்கு உங்களை பார்க்குறது தான் ஒரு பெரிய ரிலாக்ஸு சந்தோஷமே. அப்புறம் எப்படி நான் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்க முடியும்? ஸோ அடிக்கடி கண்டிப்பாக வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு கண்டினியூஸ் வீடியோ என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாள்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் பத்து நாள் அந்த மாதிரி. ஓகே, எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு வேலை, சானியாக்கு இன்னுமே ட்ரீட்மெண்ட்டு அவ்வளோ டேக் கேர் பண்ணுற விஷயங்களும் போயிட்டு தான் இருக்குது. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை கேபேஜ்னு சொல்கிறது, ஒரு மாதிரி மைண்டு வந்து ஒரு ஆக்குப்பைடாக இருக்குது. அந்த டைமில் வந்து கண்டிப்பாக சில நேரங்களில் ரெஸ்ட் ரொம்ப அவசியம். ஸோ அதுக்குள்ளே போகிறதுனால வந்து ரெகுலராக வீடியோ போட முடியாது. சரி, அதை உங்கள்கிட்ட சொல்லிடணும். ஏன்னா சொல்லாமல் போயிட்டா என்னங்க்கா இன்றைக்கி வீடியோ போடலை அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது அச்சோ சொல்லலையே அப்படின்னு தோணக்கூடாதுல்ல. அதனால தான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு லீவ் எடுத்துக்கலாம், ஒரு பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான்.
சீக்கிரமாக எல்லாம் சரியாயிடணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி எல்லாம் சரியாயிட்டா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். சரி ஆயிட்டா இல்லை, கண்டிப்பாக சரியாயிரும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் உங்களோட ப்ரேயர்ஸில் என்ன நினச்சிக்கோங்க. நான் இந்த கேப் எடுக்கிறதே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிவிட்டு இந்த பைபிள் ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி ப்ரேயருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட நம்மளை கொண்டு போகிறது. ஸோ கடவுள்கிட்ட நம்ம போக போக க்ளோஸ் ஆக ஆக நம்மளோட ப்ராப்ளம் வந்து போயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே பைபிள் ரீட் பண்ணுறது, அந்த மெசேஜஸ் கேட்குறது, ப்ரேயர் பண்ணுறது, இது மூலமாக தான் எனக்கு பர்டிகுலராக கிடைக்கும். ஸோ அதனால நான் அதை பண்ண போகிறேன். ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப கண்ட்ரோல் இல்லாமல் போகும்போது நம்மளால் ரொம்ப டவுன் ஆயிடுவோம். பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆச்சு நான் நல்லா தூங்கி, மைண்ட் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் அதனால் ஹெல்த்தும் ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக சீக்கிரமாக நான் ரெகுலராக ஒரு வீடியோ போட்டுருவேன் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். நீங்களும் வந்து அப்படியே நம்புங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையிலே நான் நிறையா விஷயத்த நெகட்டிவ் பேசக்கூடாதுங்கிறதுக்காக ஷேர் பண்ணுறதில்ல. பட் அவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணி நான் மூவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது உங்களோட கமெண்ட்ஸு, நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்கும் கொடுக்குற லைக், சப்போர்ட் அதெல்லாம் தான். ஏன்னா நான் நினைப்பேன், யாருனே தெரியாமல் எங்கேயோ இருந்து நம்மளை இவ்வளோ அன்பு செய்கிறாங்களே அப்படின்னு. அந்த ஒரு அன்புங்கிறது வந்து விஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸான விஷயம். நம்ம பக்கத்தில் நம்ம பார்க்குற தூரத்தில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட இருந்து கூட கிடைக்காத ஒரு விஷயம். எங்கேயோ இருக்கிற ஒருத்தவங்க வந்து அப்படி மனசார நீங்கள் நிறைய நல்ல விஷயம் சொல்வீங்க, பாராட்டுவீங்க, சூப்பர் சொல்வீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ மனசார ஒரு விஷயத்த பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நானும் அப்படி மா இன்னும் நல்லா மாறணும், நல்லா மாறணும், அந்த அன்பு வந்து நானும் ஷேர் பண்ணணும் ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோன்ற அளவுக்கு அன்பு கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் லோவாக இருக்கும்போது உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.